الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, ஹதரத் பூமான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை விட்டு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் வந்த நேரத்திலே நபி அவர்கள் முதன் முதலாக மதீனாவிலே அவர்கள் பேசிய பேச்சு ஹதீஸ் ஷரீஃபிலே பதிவாயிருக்கிறது. நபி அவர்கள் மதீனாவுக்குள் நுழைந்த உடனே மக்களெல்லாம் அவர்களை நோக்கி விரைந்து வருகிறார்கள், விரைந்து வருகிறார்கள். மக்காவை விட்டு மதீனாவுக்கு முகமது அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்று கேட்ட உடனே மக்களெல்லாம் ஓடி வருகிறார்கள். அப்படி வரும் பொழுது கூட வந்தவர் தான் அப்துல்லாஹ் இப்னு சலாம். அவரும் வருகிறார். அவர்தான் பேசுகிறார். இந்த ஹதீஸை ரிவாயத்து செய்யக்கூடியவரும் அப்துல்லாஹ் இப்னு சலாம் தான். என்ன சொல்லுகிறார்? நாங்கள் எல்லாம் நபி அவர்களை சூழ்ந்திருந்தோம். நபி அவர்கள் மதீனாவுக்குள் வந்த உடனே ஒரு சூழ்ந்திருக்கக்கூடிய வேளையிலே நபி அவர்களுடைய முகத்தை பார்க்கும் பொழுது இவர் பொய் சொல்லக்கூடியவரை போல எங்களுக்கு தெரியவில்லை. இவர் சொல்வதெல்லாம் உண்மைதான், சொல்வதெல்லாம் உண்மைதான் என்ற ஒரு தோற்றம் அவருடைய முகத்திலே தெரிந்தது என்கிறார்கள் அப்துல்லாஹ் இப்னு சலாம். கவனிக்கிறீங்களா? ஒரு ஆளை பார்த்தாவே எடை போட்டுருன்னு சொல்றதில்ல. ஒரு ஆளை பார்த்தாவே சொல்லிடலாங்க, அவன் மூஞ்சியை பார்த்தா விளங்குமா? நான் கேட்கிறேன், சொல்றமா இல்லையா? நபி அவர்களுடைய முகத்தை பார்த்து அப்துல்லாஹ் இப்னு சலாம் சொல்லுகிறார், நாங்கள் எல்லாம் ஈக்களை போல நபி அவர்களை மொய்த்து கொண்டோம், சூழ்ந்திருந்தோம். அந்த வேளையில் நபியினுடைய முகம் பொய் சொல்லும் முகமாக எங்களுக்கு தெரியவில்லை. சொல்லிட்டு அவரு தான் சொல்றாரு, அப்துல்லாஹ் இப்னு சலாம் தான் சொல்றாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே பேசிய முதல் பேச்சு முதல் சப்தம் என்ன சொல்றாங்க தெரியுதா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுல பேச, அஃப்சு சலாம், சலாத்தை பரப்புங்கள். சலாம், சலாம்னா அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதை நீங்கள் பரப்புங்கள், பரப்புங்கள். இன்னொரு இடத்துல ஊதுங்கள் வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்? சலாம்ங்கிறது எல்லோருடைய வாழ்விலையும் பரிமாறப்பட வேண்டும். யார் யாரை பார்த்தாலும், யார் யாரை பார்த்தாலும் சலாம் என்பது முந்தி வர வேண்டும். நபி அவர்கள் மதீனாவிலே பேசிய வார்த்தை முதல் வாக்கியம். இரண்டாவது பேசினாங்க, பசித்தவருக்கு உணவளியுங்கள், பசித்தவருக்கு உணவளியுங்கள், உறவுகளோடு சேர்ந்து வாழுங்கள். இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில முதல் முதலாக பேசிய பேச்சினுடைய தொடர். பசித்தவருக்கு உணவளியுங்கள், உறவுகளோடு சேர்ந்து வாழுங்கள். இரவில் மக்களெல்லாம் உறங்கும் பொழுது நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், இரவிலே மக்களெல்லாம் உறங்கும் பொழுது நடுநிசி வேளையிலே நீங்கள் எழுந்து இறைவனை துதிபாடுங்கள், இறைவனிடத்தில் அழுங்கள், தொழுங்கள், இறைவனிடத்தில் நெருங்குங்கள். நடுநிசி வேளையிலே நபி அவர்கள் மதீனாவிலே வந்து சொன்னது. இதெல்லாம் சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியாக ஒரு வார்த்தை சொன்னார்கள், நீங்கள் நிம்மதியுடன் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்றால் இவைகளை எல்லாம் கடைபிடியுங்கள் என்றார்கள். நீங்க நிம்மதியா சொர்க்கத்துக்கு போய் சேரணும்னு சொன்னா இவைகளை கடைபிடியுங்கள். சொல்லுங்கள், நபி அவர்கள் மதீனாவிலே முதலாவதாக பேசிய பேச்சு. உங்களைத்தான் கேட்கிறேன். ஸல்லல்லாஹு என்னங்க பேசுனாங்க முதல்ல? நான் அதுக்குள்ள மறந்துட்டீங்களா? எது பேசுனாங்க? அப்சுஸ் சலாம், சலாத்தை பரப்புவது, பசித்தவருக்கு உணவளிப்பது, உறவுகளை சேர்ந்து வாழ்வது, இரவிலே நடுநிசி வேளையிலே அழுவது, தொழுவது. மதீனாவுக்கு வந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கோஷத்தை தான் எடுத்து வைத்தார்கள் மக்களுக்கு மத்தியிலே. இன்னைக்கும் போய் பாருங்க மதீனாவை, என்னத்தங்க சேர்த்து வச்சிருக்கு. மதீனாவை பார்க்காமல் இறப்பதா? ஆனா அப்படி ஒரு இறப்பா, இறந்தால் மதீனாவிலே இறக்க வேண்டும், இறந்தால் மதீனாவிலே இறக்க வேண்டும். பலர்கள் ஆசித்தது. ஏன்னா நபி அவர்கள் இப்படிப்பட்ட மதீனாமானோட தொடர்பு. அருமையான சகோதரர்களே, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை துயில் கொண்டுகின்ற அந்த இடம் மதீனா நகரம் நிம்மதியான இடம். நிம்மதியான முறையிலே ஒரு மனிதன் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த நாற்பெரும் அம்சங்களை, சலாத்தை, உணவை, உறவை, இரவிலே அழுவதை, இந்த 4 கோஷங்கள் மதீனாவிலே இன்றும் நடக்கிறது. எங்கு பார்த்தாலும் அந்த அன்சாரிகளுக்கு மத்தியிலே சலாம். மதீனாவிலே ஒரு மனிதன் உணவில்லாமல் தவித்ததில்லை. மதீனாவிலே இருக்கக்கூடிய அந்த நெருக்கம், எப்படிப்பட்ட உறவை பேணியவர்கள் யார்? மக்காவிலிருந்து வந்தவர்கள். மக்காவிலே இருந்து வந்த அந்த முஹாஜிர்களுக்கு அந்த அன்சாரிகள் சொன்ன வார்த்தை இந்த உலகம் இன்று வியப்போடு பார்க்கிறது. என்ன சொன்னார்கள் தெரியுமா? நானும் நீங்கள்லாம் என்னங்க உறவை பேணுகிறோம். அந்த மதீனத்து அன்சாரிகள் சொன்னார்கள், எங்களுடைய மனைவிமார்களே, எங்களுக்கு மனைவிகள் போக மீதி உள்ளவர்களை நாங்கள் விவாகரத்து செய்து உங்களுக்கு திருமணம் முடித்து வைக்கிறோம் என்றார்கள். உலகிலே யாருடைய வாழ்விலையும் நினைத்து பார்க்க முடியாத ஒன்று. நபி அவர்கள் அப்படிப்பட்ட அந்த உறவுனுடைய நெருக்கம் இன்று மதினமா நகரத்திலே இரவிலே துயில் கொண்டு அழுகின்ற மக்கள் எவ்வளவு மக்கள். அன்புசால் பெருமக்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அப்படிப்பட்ட மதீனாவிலே நபி அவர்கள் முதல் முதலாக பேசிய அந்த செல்ல பேச்சுக்கள் வாழ்விலே எடுத்து கடைபிடிக்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தருவானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை சந்திப்போமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.